அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொலியில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, 12 ராசிக்கு உண்டான நோய்கள் என்னென்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த நோய் தன்மையிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த தன்மையை சொல்லுவோம். ஏன்னா இந்த வீடியோ ஐயோ எனக்கு இந்த நோய் வந்துருமே வந்துடுச்சோ அப்படின்னா நீங்கள் கவலைப்படதில்லை. இந்த நோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை புரிஞ்சு உங்களை சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த தகவலை நம்ம சொல்கிறோம். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான வியாதி வரும்னு பார்த்தோன்னா, இவங்களுக்கு ரெண்டு விதமான வியாதி. ஒன்று வந்து என்னென்னாக்கா மனவியாதி. மனம்தான் இவங்களுக்கு பிரச்சனையே. மனம் வந்து சும்மா இல்லாமல் எதையாவது ஒரு விஷயத்தை சிந்திச்சு சிந்திச்சு இல்லை கற்பனையில் அதிகமாக போய் அதுவே பயமாக மாறி அதனால் தூக்கமின்மையால் நிறைய மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இடம் விட்டு இடம் போய் ஃபுட்டு சாப்பிட்டா அந்த அலர்ஜி வரும்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா நிறைய இந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டா அலர்ஜி ஆகுது, இந்த மாதிரி ஹோட்டலில் போய் சாப்பிட்டா அலர்ஜி ஆகக்கூடிய நிறைய பேர் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்கள் இருப்பாங்க. ஸோ இவங்களோட மனம்தான் பிரச்சனை. ஃபுட்டில் எந்த ஒரு விஷயமும் இல்லை. இவங்களுக்கு மனம் என்னன்னாக்கா போய் சாப்பிட்டா ஏதாவது ஆயிடுமா அப்படின்ற ஒரு பயமே அந்த பிரச்சனையை ஏற்படுத்திடும். உடனே சொல்லுவாங்க, ஐயா நான் போய் சாப்பிட்டேன், எனக்கு வந்து இது மாதிரி ஆயிடுச்சு, அந்த ஃபுட்டு சரியில்லை, இந்த ஃபுட்டு சரியில்லை, இப்படின்னு ஒரு பதட்டத்தோடவே இருப்பாங்க. ஏன்னா அது காற்று ராசி இல்லையா, காற்று சும்மா ஒரு இடத்துல இருக்குமா, போகிற இடத்துலலாம் அப்படியே இருக்கும். ஸோ என்னென்னாக்கா இவங்களால் வாயையும் கட்டுப்படுத்த முடியாது, சாப்பிட்டும் ஆகணும், சாப்பிடாம இருக்க முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுடைய மனதை உறுதியாக வச்சுக்கிட்டாவே போதும். மனதை அலைப்பாய விடாமல் மனதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டாங்கன்னா இந்த மனவியாதியிலேருந்து இவங்களை சரி பண்ணிக்க முடியும். மேலும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா இவங்களுக்கு அந்த கணுக்கால் எலும்பு இருக்கு இல்லையா, கணுக்கால் எலும்பில் ஒரு வீக்கம் இல்லை அலர்ஜி மாதிரி ஏதாச்சும் வரும். குறிப்பாக என்னென்னாக்கா அந்த ஸ்கின் அலர்ஜி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கணுக்கால் அந்த கருப்பு எலும்பு இருக்கும், அந்த கருப்பு தோல் இருக்கும் பாருங்க, அது நிறைய கல் மாதிரி வீங்கி இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னாக்கா கல்லீரலோட அதிகப்படியான சூட்டுனால அந்த விஷயம் நடக்கும். ஸோ அப்போ என்னென்னாக்கா கல்லீரல் பாதிப்பு இவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த கல்லீரல் பாதிப்பை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா சீக்கிரம் தூங்கணும், அவ்வளோதான். இதுக்கு என்ன பண்ணணும், ஒரு 9 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்க போயிடணும். உட்காந்துட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டு நான் அடுத்தவன் பிரச்சனையை பேசிக்கிட்டு இல்லை அடுத்தவன் பேசுன பிரச்சனைக்கு பஞ்சாயத்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை அதிகமாகும்னா கண்டிப்பாக அதிகமாகும். ஸோ அதனால் உங்களுக்கு பரிகாரத்தையும் சொல்லியாச்சு. மிதுன ராசிக்காரங்க இந்த விஷயத்தை சரி பண்ணுங்கன்னா ஒன்று மனதைரியத்தை வளர்த்துக்கணும், இன்னொன்று சீக்கிரம் தூங்க போயிடணும். இதை பண்ணிங்கன்னா உங்களோட இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.